Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் இப்போது கொஞ்சம் வந்து கடுப்பாக தான் போச்சு ஒரு சில எபிசோட்ஸ். ஆனால் மற்றபடிக்கு ஃபேமிலி சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே நல்லா போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் ரீசெண்டாக ஒரு நியூ என்ட்ரி வந்திருக்காங்க. யார் அவங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சக்திவேல் அப்படிங்கிற சீரியலில் வந்து ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் ரொம்பவே சூப்பராக கலக்கிட்டு இருக்க ஒரு நடிகர் தான் மெர்வின் பாலாஜி. இவர் தான் வந்து இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸில், அதாவது ப்ரமோவில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. அதாவது நம்ம அரசியை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து கல்யாணம் பண்ணி துபாய்க்கே கூட்டிகிட்டு போயிடுற மாதிரி பேச்சு போகுது. அதாவது பொண்ணு பார்க்க வரா மாதிரி தான் வராங்க, ஆனால் தட்டை மாற்றிடுறாங்க, என்கேஜ்மெண்ட்டே நடக்குது. உடனே கல்யாண டேட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வந்து இந்த என்கேஜ்மெண்ட்டே வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதில் வீட்டில் யாருக்குமே தெரியாது. பயங்கர ஷாக் எல்லாருமே, அரசிலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு ஷாக்காக தான் இருக்குது. அதுலேயும் இங்கே சுகன்யா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஷாக்கு. சும்மா பொண்ணு பார்க்க தானே வராங்க, பொண்ணு பார்க்க வந்தால் கல்யாணமாக நடந்துற போது எப்படியும் அரசி லவ் பண்ணுற பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு தைரியத்தில் இருந்தாங்க. ஆனால் இங்கே ட்விஸ்ட்டு வந்து பாண்டியன் வேற மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டாரு. துபாய்க்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சு மகளை அனுப்பி வச்சிடணும் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவர் கெஸ்ட் அப்பியரன்ஸாக தான் வருவாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா கல்யாணம் வந்து சுகன்யா தலைமையில் அவங்க லவ் பண்ணுற பையனோட நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன? அப்கமிங் இந்த மேரேஜ் நடக்குமா, இல்லை அரசி லவ் பண்ணுற பையனோட மேரேஜ் நடக்குமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.